ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். பொண்டாட்டிக்கு முன்னாடி அவன் ஒரு தொட நடுங்கி நில்லுன்னா நிப்பான், நடன்னா நடப்பான். சரியான பொண்டாட்டி தாசன் அவன். என்னமோ தெரியல, அப்படி பொட்டி பாம்பா பொண்டாட்டிக்கு அடங்கி போய் கிடந்தான். அதனால அவன் யாரையும் வீட்டுக்கு விருந்தாளியா கூட்டிட்டு போறதே இல்ல. அப்படி கூட்டிட்டு போயிட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான், ஒரே கலவரம் தான். ஆனா வெளியில செம தெனாவெட்டா தெரியுவான். என்னோட பொண்டாட்டி நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா, நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே பயந்து நடுங்குவா. ஏன் என்ன பார்த்து இப்படி பயந்து நடுங்கணும் அப்படின்ட்டு சொல்லிக்குவான், பீத்திக்குவான். வாய் சவடால்னா சவடாலு, அம்புட்டு சவடாலு மத்தவன்ட்ட. பொண்டாட்டி மேல அவனோட வீரத்தை கேள்விப்பட்டாரு அவருடைய மேலதிகாரி. அவரும் பொண்டாட்டிக்கு பயந்து நடுங்கினவர் தான். பொண்டாட்டியை எப்படி இவன் அடக்கி ஒட்டிக்கி வைக்கிறதுன்னு நேரடியா பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு அவர் விரும்பினாரு. அதனால அவனோட வீட்டுக்கு விருந்துக்கு வர்றதா தானே முன் வந்து சொல்லிவிட்டாரு. பாவம், இவனால தட்ட முடியல, வேணாம்னு சொல்லவும் முடியல, வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டான். அன்னைக்கு ராத்திரி வீட்டு விருந்துக்கு மேலதிகாரி வர்ற செய்திய நேரங்காலம் பார்த்து நோகாம ஓப்பன் பண்ணுனா. கேட்டதுதான் தாமசம். ஒரு முறை முறைச்சா பாரு அந்த பாதகத்தி. இவன் பார்த்தான், யோசிக்கவே இல்லையே, பட்டார்னு காலில் விழுந்துட்டானே. யாருக்கிட்ட காலில் விழுந்துட்டான். பங்கஜம் பங்கஜம், உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன், வர்றவர் என்னோட மேலதிகாரி, அவராத்தான் வர்றேன்னு சொன்னாரு. அவருக்கு முன்னாடி நீ சும்மா எனக்கு பயந்தது மாதிரி நடு, அப்படித்தான் நான் சொல்லி வச்சிருக்கேன், சும்மா நாச்சுக்கும் தான். அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். காலில் விழுந்தவன் எந்திரிக்கவே இல்லையே. சரி சரி எந்திரிச்சு தொலை அப்படின்ட்டு அவ சொல்ற வரைக்கும் காலை விடவே இல்லையே. யாருக்கிட்ட? வேற வழி இல்லாம அவனை கட்டுன பாவத்துக்கு அவளும் சரின்னுட்டா. ஆனா கரார் நிபந்தனை ஒன்ன போட்டா. பாரியா, உங்க மேலதிகாரி முன்னாடி மூணே மூணு தடவை தான் நீ என்ன மிரட்டி வேலை வாங்கணும். நானும் மிரண்டு போறது மாதிரி மூணே மூணு தடவை தான் நடிப்பேன், வேலை செய்வேன். அதுக்கு மேல ஏதாவது நடந்துச்சு போதும் போதும் பங்கஜம், அதுவே போதும் பங்கஜம், நீ மூணே மூணு தடவை மட்டும் எனக்கு பயந்து நடுங்கினாவே போதும், அது போதும் பங்கஜம். இப்படி கண்ணீர் மழுக நந்தியோட கையெடுத்து கும்பிட்டான். அட்டகாசமான அந்த விருந்து நாள் வந்தது. மேலதிகாரியை கூட்டிக் கொண்டு வீராப்பா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான் புருஷன். நுழைஞ்சு நுழையாததுமா கத்தனாம் பாரு, அடியை இளவெடுத்த முண்டமே, யார் வந்திருக்காருன்னு பாரு, பாய் எடுத்து போடிடி கழுசட கழுசட. அவ அடுக்கலையில இருந்துகிட்டே ஒன்னு அப்படின்னு எண்ணிக்கிட்டே ஓடி வந்து பாய விரிச்சு போட்டு பயத்தோட உள்ளே ஓடி போயிட்டா.
பார்த்து மிரண்டு போன மேலதிகாரி பவ்யமா கேட்டாரு, இவ்வளவு அடக்கமான பொம்பளைய நீங்க ஏங்க அநியாயமா திட்டுறீங்க? நீங்க சும்மா இருங்க சார், இந்த பொம்பளைகளை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துலதான் வைக்கணும், இல்லாட்டி தலைக்கு மேல ஏறி ஆடுவாளுக. சரி, அப்படி என்ன நடந்துச்சு? நாளைக்கு ஒரே விருந்துதான், காத்திருங்கள்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம